ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகள் ரிஷப ராசியிலே பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவர் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கீழ் திசையிலே அஸ்தமனம் ஆகிவிட்டார். உதயம் என்பது வந்து பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மேற்கு திசையிலே உதயமாகின்றார். இப்போ இந்த சுக்கிரன் அஸ்தமனம் என்பது வந்து என்னன்னு சொன்னால், மதிய வெயில், அதாவது உச்சி வெயிலில் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சோம்னு சொன்னோம்னா அந்த ஒளி வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அந்த அந் சு மெழுகுவர்த்தியினுடைய ஒளி வந்து நம்மளுக்கு இருக்கத்தான் தெரியத்தான் செய்யும். பட்ச அதனுடைய ஒளி வந்து நம்மளுக்கு அந்த சூரிய ஒளியிலே அமிழ்ந்து விடும். அதே போலத்தான் சுக்கிரனுடைய ஒளி அமிழ்ந்து விடுவதைத்தான் அஸ்தமனம் என்று சொல்லுகிறோம். பொதுவாக சூரியனுக்கு பக்கத்தில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த சூரியனுடைய ஆற்றல் அதிகமாக பிரகாசிக்க ஆரம்பித்து விடுகிறது. இதையே அருகில் வந்த கிரகம் வந்து அஸ்தமனம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சந்திரன் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அமாவாசை ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். அதை வந்து அஸ்தமனம்னு சொல்லாமல் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். மற்ற கிரகங்களை வந்து அஸ்தமனிச்சு விட்டது அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இந்த கிரகம் அஸ்தமிச்சதுனால ரிஷபத்திற்கு என்ன ஏற்பட போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக அவர் காமத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர், அதாவது இச்சைகளை தூண்டக்கூடியவர். அந்த இச்சையை தூண்டினால்தான் உலக உயிர்கள் உண்டாகும், உலக இயக்கமே இயங்கும். ஆக சுக்கிரனை மையமாக கொண்டுதான் உலக இயக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு நோக்கம் என்பது வேண்டும். அந்த நோக்கத்திற்கு அடிப்படையே அந்த சுக்கிரன் தான். ஆக அந்த எல்லா உயிர்களும் சுகத்தை அனுபவிப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறது, பிறவி எடுத்திருக்கின்றோம். அந்த சுகத்தை பெறுவதற்காக ஓடுகின்ற அந்த வாய்ப்பு வந்து பொதுவாக காம சுகத்தை அடிப்படையாக கொண்டு ஓடுகின்றது. கணவன் மனைவி உறவுகள் அல்லது ஆண் பெண் தொடர்புகள், இவைகளையெல்லாம் அந்த காமத்தின் அடிப்படையிலேயே உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. இப்படி ஓடுகின்ற பொழுது அவர் அஸ்தமிக்கின்றார். அதை அடுத்து ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு அதையும் பார்க்கணும். அவருக்கு உண்டான ஆதிபத்திய விசேஷம் ரிஷபத்தினை பொறுத்த மட்டும் உங்களுடைய ராசி நாயகன் அடுத்தபடியாக உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகிய கிரகம். ஆறாம் இடம் என்பது கடன், சத்துரு, நோய். உங்களுக்கு உங்களுடைய வீட்டுக்கு உடையவர் அவரே தான் ஆறாம் இடத்துக்கும் உரியவராக ஆகின்றார். ஆக உங்களுக்குடைய நீங்களே உங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லணும். அப்படி உங்களுக்கு நீங்களே எதிரி அப்படின்னு ஆக முடியாது. அதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு சொன்னால், உங்கள் இரத்த கலப்பு உடையவர்களே உங்களுக்கு எதிரிகளாக இருப்பவர்கள். ஆக இப்படிப்பட்டவர்கள் அந்த ஆதிபத்திய விசேஷத்தை கொண்டு இந்த சுக்கிரனுடைய அஸ்தமனத்தை பார்க்கும் பொழுது ஒன்றாம் இடத்துக்கு உரியவன் முதல்ல பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். அஸ்தமிக்கும் பொழுது அவர் பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார், மேசத்துல இருக்கிறாரு. வீடு கொடுத்தவர் வந்து உங்களுடைய வீட்டுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார் செவ்வாய். சூரியனோடு சேர்ந்து சூரியன் உச்சம், அந்த இடத்துல தான் அந்த சுக்கிரன் வந்து அஸ்தமனம் ஆகின்றார். ஒன்றாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து அவர் அஸ்தமிக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் தவிர்க்கப்படுகின்றது. இது முதல் பாயிண்ட். எப்பயுமே லக்னேசன் பன்னிரெண்டுல இருந்துச்சுன்னு சொன்னா ஏகப்பட்ட நஷ்டங்கள் வரும்னு அர்த்தம். அப்படி நஷ்டத்தை கொடுக்கின்ற அந்த கிரகம் அவர் அஸ்தமனம் அடைந்து விட்டால் அது உங்களுக்கு நஷ்டத்தை வரவிடாமல் தவிர்க்கப்படுகின்றது, அதை தடுத்து விடுகிறார். ஆக இதை நஷ்டம் அடையாமல் தவிர்ப்பதோடு லாபம் கிடைப்பதற்கும் யோகத்தை உண்டாக்கக்கூடியதாக இந்த இடம் வருகிறது. ஆஹ் ஏனென்றால் லக்னேசனே உங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமாகி அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து, இந்த சுக்கிரனுக்கு வந்து பன்னிரெண்டு வந்து மறைவு அல்ல அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. மறைவு அல்ல, பட்சி விரயத்துல போய் இருக்கிறார். விரயத்துல இருக்கும் பொழுது செலவுகள் எக்கச்சக்கமாக ஏற்பட வேண்டும். உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளால் ஏகப்பட்ட விரயங்கள் செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது கணக்கு. அப்படி ஆகும் பொழுது அவர் அஸ்தமனத்துல இருக்கின்ற காரணத்தினால, வலுவிழந்து விட்ட காரணத்தினால அந்த செலவுகள் தவிர்க்கப்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சி வந்து உங்களுக்கு கை கொடுக்க தொடங்கிவிடும். இதற்கு எதிரியாக இருக்கக்கூடிய உங்களுடைய சத்துருக்கள், அதாவது உங்க சொந்த பந்தங்கள், உங்க இரத்த கலப்புடைய சொந்த பந்தங்கள், அவர்களும் இந்த இடத்தில் வந்து பலவீனப்பட்டு விடுகின்றார்கள். அந்த வீட்டுக்கு ஆறாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடமும் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமாக எதிரிகளுக்கு ஆகிவிடுகிறது. ஆக அந்த கிரகம் வந்து அஸ்தமிச்சு அவர் ஒன்னாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இப்ப உங்களுக்கு நீங்களே நஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடியதற்கு பதிலாக உங்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு அவர்களே நஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடியதாக அமைந்துவிடும். அதாவது உங்களுக்கு என்னென்ன துரோகம் செய்கின்றார்களோ அந்த துரோகத்தினுடைய பலன்கள் முழுவதும் எதிரிகளுக்கு போய் சென்று விடுகிறது. ஆக அவர்களுக்கு அவர்களே குழி வெட்டி கொண்டது போல, தனக்குத்தானே குழி வெட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைமை இந்த கட்டத்துல ஏற்படுகின்றது.
இந்த காமத்தை பொறுத்த மட்டும் இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே காமசக்தி அதிகமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் தான் அவர் உங்களுடைய நாயகன். அந்த இவ இப்படி இருக்கும் பட்சத்துல சில சமயங்கள்ல அந்த அதிகமான காமமே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில தடுமாற்றத்தையும் சிக்கல்களையும் கொடுத்து கொண்டு வருகிறது. இந்த சுக்கிரன் அஸ்தமனம் பெற்றுவிட்ட காரணத்தினாலே அதை ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. இதுதான் விஷயம். ஆக ஒழுங்குபடுத்தப்பட்டு அந்த பலவீனம் என்பது மறைந்து விடுகின்றது. ஆகையினாலே உங்களுடைய குடும்பத்தில் உள்ள தாம்பத்திய சுகம் இப்பொழுது வலிமை பெறக்கூடியதாகவே அமைந்து காணப்படும். இது போக குறிப்பாக இந்த இனி வரிசையாக ஒண்ணுன்னா பார்க்கலாம். உங்க வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார், ரெண்டாம் இடத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். தனஸ்தானத்திற்கு வந்து அவர் பதினொன்றாம் இடத்துல அஸ்தமனம் அடைஞ்சிருக்கின்ற காரணத்தினால ஒரு கிரகம் வந்து பதினொன்றாம் இடத்தில் எப்படி இருந்த போதிலும் அவர் பொதுவாக அந்த லாபத்தை தான் கொடுப்பார். ஆக தனஸ்தானத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால உங்களை பொறுத்தமட்டில் வருமானம் தாராளமாக இப்ப வரக்கூடிய சமயம் ஆகும். குடும்ப அமைப்பை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அறக்க பறக்க இருக்கத்தான் செய்வீங்க. ஏன்னா சூரியன் கூட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இருப்பினும் சூரியன் வந்து அதை சூனியம் ஆயிட்டார். உச்சம் பெற்ற சூரியனை சூனியமாகித்தான் இருக்கிறாரு. அதாவது படபடப்பு அதிகமாக இருக்கும். குடும்பத்திற்குள்ள உங்களுடைய சாப்பிடக்கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு படபடப்பாக இருப்பீர்கள். அந்த படபடப்பை கொஞ்சம் குறைத்து கொண்டீர்கள் என்றால் நல்லது. அடுத்து வாக்கு என்பதை பொறுத்த மட்டும் கொடுத்த வாக்கை இப்ப நிறைய பேர் காப்பாற்ற முடியாமல் போய்கொண்டு இருந்திருப்பீர்கள். ரிஷபராசியை பொறுத்த மட்டும் சனி பத்தாம் இடத்துக்கு வந்தும் கூட இன்னும் பிரயோஜனம் இல்லாத கட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இது பத்தாக்குறைக்கு வந்து குரு வந்து ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் தான் அவர் அந்த சுக்கிரனுடைய நாயகன் வந்து அஸ்தமிச்சு இருக்கிறதுனால உங்களுடைய கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மையை இந்த அஸ்தமன சுக்கிரன் கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்திற்கு அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம். பத்தாம் வீடு, அந்த வீட்டுக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால அவருடைய உங்களுடைய தொழில் வகையில வந்து ஒரு திடமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். அடுத்து நாலாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய தாய் தகப்பன் சம்பந்தப்பட்ட வகையில தாயாருக்கு வந்து வைத்திய செலவுகள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். அந்த ரிஷபராசியிலே பிறந்த பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கேட்ட இடம் இப்பொழுது கிடைக்க ஆரம்பிக்கும். பள்ளிக்கூடம், கல்லூரிகள், இந்த தொழிற்கல்வி சம்பந்தப்பட்ட பாலிடெக்னிக் இவைகள்லாம் கேட்ட இடங்கள்ல கிடைக்கக்கூடியதாக அமைந்து காணப்படும். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கின்றார். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இந்த சுக்கிரன் ராசி நாயகன் இருக்கிறாரு. அதே போல அந்த எட்டாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறாரா அப்படின்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு எட்டாம் வீடு, உங்களுக்கு எட்டாம் வீடு வந்து தனுசு. அந்த எட்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கும் அவர் ஐந்தாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதாவது உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தில் இப்படியாக அவர் இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கு வில்லங்கங்கள் இப்பொழுது கொஞ்சம் குழப்பமாகத்தான் இருக்கும். ஏன்னா ராசி ராசியில வந்து குரு இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல உள்ள கேதுவை குரு பார்த்தாலும் கூட குழப்பம் நீடித்து கொண்டுதான் இருக்கும். சரியான உங்களுடைய பங்கீட்டுக்கு வந்து சரியான தீர்மானம் கிடைக்காத பட்சத்துல குழப்பங்கள் நீடித்து கொண்டிருக்கும். அந்த சொந்த பந்தங்களால் கொஞ்சம் அரசல் புரசல் ஏற்படத்தான் செய்யும். இந்த வகையில என்ன அப்படின்னு சொன்னா, அவர் ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால பெண் சம்பந்தப்பட்ட வகையில உங்களை வந்து அதாவது ஏமாற்ற முயற்சிப்பாங்க. அந்த பெண் பெண்களை காட்டி அந்த மாதிரி இப்போ சொல்ல தெரியாமல் சொல்லிட்டு பெண்களை காட்டி ஏமாற்ற முயற்சி செய்வார்கள். அதான் அந்த காம சக்திக்கு உடையவர் அப்படிங்கிறதுனாலையும் அவர் அந்த ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினாலும் இதை காட்டி உங்களுக்கு வேற ஏதோ ரூட்ல வந்து அதை உங்களை திசை திருப்ப முயற்சி செய்வார்கள். கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் நல்லது. அடுத்து ஆறாம் இடத்திற்கு ஏழாம் இடத்துல எதிரி தங்களுக்கு தாங்களை குழி குழிபறித்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய கணவன், அதாவது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இந்த வீட்டுக்கு வந்து அவர் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த அந்த வீட்டுக்கு பார்க்கும்போது ஏழுக்குரியவன் ஆறில் அப்படிங்கிற கணக்கு வரும். ஆக இந்த இடத்துல வந்து கணவன் மனைவி உறவுகள் வந்து வலுவடையத்தான் செய்யுமே தவிர அதுல சற்றும் தடுமாற்றம் ஏற்படாது. வல்லிய உறவுகள், தாம்பத்திய சுகம் இந்த இடத்துல வலிமையாகவே அமைந்து காணப்படும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல, ஏற்கனவே சொன்ன பங்காளிகள், அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், பங்குபாக பிரச்சனைகள்லாம் கடுமையாகத்தான் இருக்கும். அதுல ஏமா ஏமாறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது, கவனமாக இருங்கன்னு சொன்னேன். இப்ப எட்டாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு வந்து அவர் நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு வந்து எப்பயுமே தொழில் வகையில உள்ள மோகத்தை வந்து குறைப்பதற்கு சில நடவடிக்கைகள் எடுப்பார்கள். சத்துருக்கள் மூலமாக எடுக்க எடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. அடுத்தபடியாக பத்தாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல இருந்த போதிலும் பதினோராம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய தொழில், செய்தொழில், வியாபாரம் இவைகளில் வந்து நிறைந்த லாபம் கிடைப்பதாகவே அமையும். பன்னிரெண்டாம் பதினோராம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், லாபங்கள் நிறைய பெருகும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே அயனசயன போகபாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். ஆக தொழில் பிரச்சனை கூட உங்களுக்கு ஏற்படாது. குறிப்பாக உங்களுடைய சொத்து பத்துக்களில் வந்து சொந்தக்காரர்கள் உங்களை ஏமாற்ற முயற்சிப்பார்கள். அதுவும் பெண் வகை சம்பந்தப்படுத்தி ஏமாற்ற முயற்சிப்பாங்க, அல்ல பழி சுமத்த முயற்சிப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் இதிலிருந்து தப்பித்து கொண்டு விட முடியும். நல்ல யோகம் கிடைக்கப் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.